Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Christmas மற்றும் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு அதிக அளவில் ஆடைகளின் ஆர்டர்கள் கிடைத்திருப்பதாக tirupur உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
இன்னைக்கு tirupur வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு நாங்கள் எல்லாமே இன்னைக்கு வேலையை ஆ- ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நிறைய ஆர்டர்கள் வந்து வந்துட்டு இருக்கு. குளிர்கால ஆர்டர்கள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா உள்நாட்டு வர்த்தகம் வந்து மிக சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை உள்ள இந்த நாட்டுக்கு உள்நாட்டு வர்த்தகம் மிக சிறப்பான ஆர்டர்கள் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா நம்மளுக்கு போட்டியாக வந்து பங்களாதேஷ் இருந்தது. இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதியை வந்து தடை செஞ்சங்காட்டி நீ முழுக்க முழுக்க வந்து திருப்பூருக்கு ஆர்டர் நிறைய வர மாதிரி வாய்ப்பு உருவாயிடுச்சுங்க. அதனால வந்து அஹ், தொழிலாளர்கள் வந்து தீபாவளிக்கு விடுப்புல போனவங்க இன்னைக்கு எலெக்ஷனுக்காக பீகாரில் நிறைய இன்னைக்கு வராமல் இருக்காங்க. இவங்க எல்லாமே கூடிய விரைவில் திரும்பி வரணும். அதே மாதிரி ஏற்றுமதி ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்து நிறைய ஆர்டர்கள் வந்துட்டு இருக்கு. புதிய சந்தைகள் வந்து யூரோப் வந்து நல்லா இருக்கு. நம்ம நிறைய நாடோட வந்து எஃப்டிஏ வரியில்லா ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். அதனால புதிய ஆர்டர்கள் என்கொயரி வந்துட்டு இருக்குங்க. அதனால நிறைய ஆர்டர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வந்து அமெரிக்க ஆர்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பது சதவீதம் பாதிச்சிருக்கு. அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வரக்குண்டான வாய சூழல் உருவாயிட்டு இருக்கு. இப்போ அமெரிக்கா சேர்ந்த ஆர்டர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி வந்து தேக்கம் அடைஞ்சிருக்கு. அந்த தேக்கம் பெரிய அளவு ஏற்றுமதியாளர் பாதிச்சிருக்குது. அதுக்கு வந்து எம்எஸ்எம்இ செக்டாருக்கு வந்து பேச்சு த- அதுக்கு அதுக்கு என்ன உதவிகள், மாற்று உதவிகள் என்ன வேணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னால இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து டெல்லியில் நடந்த எம்எஸ்எம்இ மீட்டிங் வந்து நம்ம அசோசியேஷன் டீமாக அது கலந்துச்சு. அது நாம எடுத்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி அஹ், மத்திய அரசு வந்து அஹ், திருப்பூரை tirupur எம்எஸ்எம்இ மீட்டிங்கை வந்து அறிவிச்சு வர சொல்லியிருக்காங்க, போக சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அதுக்கு நம்ம பயக்க வேண்டியதில்லை. அதனால வந்து வெளி மாநிலத்தில் இருக்கிற தொழிலாளர்கள், வெளி மாநிலத்தில் இருக்கிற தொழிலாளர்கள்லாம் வந்து tirupur நோக்கி மீண்டும் வரணும். ஏன்னா வந்து நிறைய ஆர்டர்கள் செய்கிற மாதிரி சூழல் இருக்கு. அதனால கண்டிப்பா இப்போ திருப்பூருக்கு ஒரு வளர்ச்சியில வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டு இருக்கு. அதனால தொழிலாளர்கள்லாம் நம்பிக்கையோடு நீங்க திருப்பூருக்கு வாங்க. நாம் மீண்டும் பழைய திருப்பூரா உருவாக்குறதுக்குண்டான முயற்சி எல்லாரும் ஒன்றிணைந்து நம்ம திருப்பூரை பழைய tirupur உருவாக்க வேண்டும் கேட்டுக்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.